மக்களே பாருங்க, டுரியானுடைய மரம். ஒரு மரத்தில் வந்து கிட்டத்தட்ட நாலு மூணு நாலு எப்படி ஒரு இருபது இருபத்தஞ்சி மரம் பழங்கள் தொங்கும்னு நினைக்கிறேன். இது ஃபுல்லாக ஒரு பெரிய டுரியான் மரம் தான். அங்கே பாருங்க, கயிறு கட்டி வச்சிருக்காங்க. அந்த கயிறுலாம் எதுக்குன்னா கொப்பு வந்து அந்த ம கொப்பு வந்து அந்த வெயிட்டுக்கு வந்து வளைஞ்சு விழுந்துராம அப்படிங்கிறதுக்காக கயிறு கட்டி வச்சிருக்காங்க. பல இடங்கள்ல வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா பல மரங்களை வந்து பறிச்சிட்டாங்க. இது வந்து இந்த சைக்கிள் வந்து ஆரம்ப காலகட்டத்தில் டொரியான் பறிச்சுட்டு வர்றதுக்கான ஒரு சைக்கிள்.
ஏறி உட்காருங்க.
காட்டுக்குள்ளே போய் இந்த காட்டுக்குள்ளே போய் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த சைக்கிளில் தான் கொண்டு போய் பறிச்சுட்டு வர்றது. எப்படி இருக்குன்னு பாருங்க, ட்ரை சைக்கிள் சூப்பராக இருக்குது பாருங்க. ரெக்கை கட்டி பறக்குதடி டொரியான் பழம் சைக்கிளு. மக்கள் வந்து நிறையா வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வந்து சாப்பிட வந்துக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பழைய காலத்து மரம்னு நினைக்கிறேன். இதுவே அது வந்து நம்ம இப்போ என்ன பண்ணுவோம் அப்படின்னா அடுத்து டொரியான் சா எப்படிங்கிறத போய் சாப்பிடுவோம் நம்ம. டொரியான் சாப்பிட்டு அடுத்து வாங்க, சொல்லுங்கள் சொல்லுங்கள், அடுத்து என்ன செய்ய போகிறோம் நம்ம?
துரியானை வாங்கி சாப்பிட்டுட்டு போவோம்.
அப்புறம் நம்ம சாப்பிடுவோம் நம்ம.
நம்ம சாப்பாடு மஜிந்தியாவில் அது என்னது தேங்காய் சோறு வாங்கிட்டு வந்திருக்கோம்.
ஆ வேற ஆ ரிவ்யூ பண்ணுவோம்.
இன்ஷால்லா அதை சாப்பிட்டுட்டு திருப்பி ரிவ்யூ பண்ணுவோம்.
ஓகே.